உள்ளம் கொண்ட நேயர்களே வணக்கம். வாழ்க வளமுடன். பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று நாம் ஒரு கீரையை பற்றி பார்க்க போகிறோம். அது ரொம்ப முக்கியமான கீரை. அதை பார்க்கலாம் உள்ள வாங்க. இந்த கீரையை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கீரை இந்த கீரையின் பெயர் சக்கரவர்த்தி என்று சொல்வார்கள். சக்கரவர்த்தி கீரை சொல்லுவாங்க. இந்த கீரை தடி தடியாக இருக்கும் பாருங்கள். தடிப்பாக கொஞ்சம் லைட்டாக மெலிசாக இருக்கும். இந்த பூ பூத்துன்னு இருக்கும். இந்த பூவை பாருங்கள், இந்த கலரில் பூ பூக்கும். சின்னதாக இருக்கும் அந்த பூ. இந்த பூ ரொம்ப சின்னதாக இருக்கும். இதான் அந்த அளவு, ரொம்ப சிறுசாக இருக்கும். பிங்க்கு கலரில் இருக்கும் இந்த பூ. இந்த கீரையினுடைய குணம் என்ன தெரியுங்களா? இது பசலைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா? பசலைக்கீரையில் ரெண்டு வகை இருக்கும். சிவப்பு கொடியும் இருக்கும், இங்கு பழம்னு சொல்லுவாங்க, இங்கு செடின்னு. அது தொட்டால் சிவப்பாக பூ வரும். பசலை இதுவும் இருக்குது, வெள்ளையிலையும் இருக்குது. இந்த ரெண்டு விதமான பசலை. அதே போல் இதுக்கும் இந்த வழவழப்பு தன்மை உண்டு. இந்த கீரைக்கும் வழவழப்பு தன்மை உண்டு. இது என்னன்னா, இந்த வழவழப்பு நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா, அதாவது கடலப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம், பச்சை பயிறு போட்டு கூட்டு வைக்கலாம், சாம்பார் பொரியல் அது நல்லா இருக்காது. துவரம்பருப்பு போட்டும் கூட்டு வைக்கலாம். அது கடையலாம், கடைஞ்சிட்டு ஊற்றி சாப்பிட்டீங்களா? வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்டா இந்த முட்டி வலியும் சரியாக போயிடும். அதே நேரத்தில் இந்த நீரிழிவு நோய் இருக்குது பார்த்திங்களா, சுகர், அந்த சுகரும் இந்த இலைக்கு கண்ட்ரோலுக்கு வரும். இது நல்லா சாப்பிட்லாம். சுகருக்கு உண்டான நோய், மூட்டு வலி, சுகருக்கு உண்டான நோய். இன்னொன்று என்னன்னா, இப்போல்லாம் கம்ப்யூட்டரில் உட்காந்து பொழுதுக்கும் கம்ப்யூட்டர்லேயே பார்த்துன்னு இருக்காங்க. எங்கே போனாலும் அது 5 நாளைக்கு அவங்களுக்கு 2 நாள் தான் ஃப்ரீ. வந்தவொடனே அவங்களுக்கு கண் வலி, தலைவலி, டென்ஷனு, மூளை குழம்பி போய் அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகி போகுது. இது மாதிரி இருக்கிறவங்க இந்த கீரையை நீங்கள் அதே போல் வாரத்துக்கு 2 நாள் எடுத்து இந்த கீரையை நீங்கள் அதான் சமையல் பண்ணி 2 நாள் சாப்பிடுங்க. உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த மன அழுத்தம் அதெல்லாம் குறைய தொடங்கும். இது எங்கே கிடைக்கும்னீங்கன்னா, இது எங்கே வேணாலும் இருக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு இதை பாருங்கள், இந்த ஒரே ஒரு கொத்து இப்படி உடச்சி ஏதாச்சும் ஒன்றுத்தில் அப்படி நட்டுட்டிங்கன்னு வச்சுங்க, இது பக்கத்தில் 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 நிறைய வேர் விட்டுன்னு வரும். இது அடங்கவே அடங்காது, அவ்வளோ செடி மானாவாரியாக வந்துடும். அது மாதிரி ஏன்னா எங்கன்னா கிடச்சிதுன்னா பாருங்கள், இதை எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சு வளங்க, சீக்கிரம் வளர்ந்துடும். தண்ணி ஊற்றுனாலே போதும், சும்மா அது பாட்டுக்கு நல்லா வளர்ந்துடும். இந்த காம்பு பாருங்கள், நல்லா தடியாக இருக்கும். நல்லா தடியாக இருக்கிற காம்பு எடுத்துன்னு போய் இப்படி நட்டு வச்சுருங்க. மண் போட்டு நீங்கள் பாட்டில்லையோ இல்லை தொட்டிலேயோ இல்லை வீட்டில் எங்காச்சும் கொஞ்சம் மண் கொஞ்சம் கொட்டியாவது நட்டு வச்சிங்கன்னா இது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த கீரை. ஏன்னா சுகருக்கு சாப்பிட்லாம், முட்டி வலிக்கும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி கண் கோளாறு, அதாவது என்ன சொல்கிறது, டென்ஷன் அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான இதுவும் வராது. நன்றி, வணக்கம். செய்து பாருங்கள். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைபு, லைக் எதுவும் செய்ய வேணாம். ஒன்லி ஷேர் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கீரையினோட பயன் வந்து 4 பேருக்கு தெரியட்டும். இது நிறைய இருக்கும், ஆனால் இதனுடைய பயனை பற்றி யாருக்கும் தெரியாது. இது வந்து இதுக்கு தான்றதே தெரியாது. ஏன்னா நான் ஒரு தடவை ஒரு ஊருக்கு போயிருந்தேன். இது என்ன கீரைங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க. அப்புறம் இதை சொன்ன பிறகு அதுக்கப்புறம் ஒரு நாள் கொண்டு போய் காமிச்சு அவங்க செஞ்சு சமையல் செய்து சாப்பிட்ட பிறகு தான் அவங்களுக்கு, ஏன்னா இந்த கீரையை பற்றி அவ்வளோவா தெரியாது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா அது அவங்கவுங்களுக்கு போய் சேரும். 4 பேருக்கு நல்லது போய் சேரட்டுமே. வாழ்க. அதான். வணக்கம்.